அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாம் வந்து இப்போ ரம்ஜான் வரதுனால இந்த samosa sheet, spring roll ஷீட்லாம் அதிக காசு கொடுத்து நாம் வந்து கடையிலேருந்து வாங்கி வச்சுருப்போம் இல்லையா? அதுக்கு பதிலாக நாம் வந்து வீட்லேயே இந்த மாதிரி கம்மி விலையில் நாம் வந்து செஞ்சு வச்சுக்கிட்டோன்னா குவான்டிட்டும் நிறைய இருக்கும், அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். அது வந்து கடையில் இருக்கிறது வந்து எத்தனை நாள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்களோ தெரியாது. நாம் வந்து இந்த மாதிரி வீட்லேயே செஞ்சு நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். நாம் ஃப்ரெஷ்ஷாகவும் Homemade ஆகவும் செஞ்சு சாப்பிட்லாம். Spring roll sheet, samosa sheet, அதுக்கப்புறமா வாண்டன்ஸ், இது எல்லாமே நாம் வந்து நான் வந்து ஒரே டோவில் எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு ஒரு கிலோ மைதா எடுத்திருக்கேன். ஒரு கிலோ மைதா மாவுக்கு இதுக்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பெரிய ஸ்பூன், அதனால் ஆட் பண்ணுவோம். நீங்கள் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து இது கையால் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இப்போ வந்து இதில் நான் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆயிலும் ஆட் பண்ணிக்கிட்டு ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலஞ்சு ஸ்பூன் அளவு ஆயில் ஆட் பண்ணிக்கிட்டு அதுவும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க கையால். பாருங்கள், நல்லா கையால் மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நார்மல் ரூம் டெம்பரேச்சர் தண்ணி தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி சப்பாத்தி மாவு மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நான் வந்து சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா சாஃப்டாக கலந்து வச்சுக்கிட்டேன். இப்போ இதுக்கு மேலே ஆயில் தடவி இதுவும் ஒரு தடவை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து ஒரு மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. இது ஒரு மணி நேரம் ஊற வச்சா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி தடவிட்டு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமா இப்போ வந்து நாம் இதில் குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து வச்சுக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டு பத்து பால்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இந்த பத்து பால்ஸும் நாம் வந்து தேய்ச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு பால்ஸ் எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே ட்ரை ஃப்ளவர் டஸ்ட் பண்ணி நாம் வந்து ஃபஸ்ட்டு சின்ன சின்னதாக ரோல் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு பூரி சைஸ் அளவு நாம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரோல் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வந்து திருப்பி திருப்பி போட்டு நல்லா தேய்ச்சி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த சைஸ் அளவு இல்லைன்னா இதோட குட்டியாகவும் நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இதே மாதிரி நான் வந்து பத்து பால்ஸும் இதே மாதிரி தேய்ச்சிட்டு தனித்தனியாக வச்சுக்கிறேன். பாரு பாருங்கள், பத்து பால்ஸும் நான் வந்து ரெடி பண்ணி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இப்போ வந்து இது லேயர் ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு சப்பாத்தி எடுத்திருக்கேன். இதுக்கு மேலே நான் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கிறேன்.
ஆயில் ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஆயில் அந்த சப்பாத்தியில் ஃபுல்லாக படுற மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு இப்போ வந்து இதுக்கு மேலே ட்ரை ஃப்ளவர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ட்ரை ஃப்ளவர் வந்து கொஞ்சம் தாராளமாகவே போடுங்க, அப்போ தான் ஒன்றுக்குள்ளே ஒன்று ஒட்டாது. இப்போ இதுக்கு மேலே இன்னொரு சப்பாத்தி வச்சுக்கிட்டு அதே மாதிரி ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் ஆட் பண்ணிவிட்டு அதுவும் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுட்டு அதே மாதிரி ட்ரை ஃப்ளவர் செஞ்சு இதே மாதிரி எல்லா எல்லா சப்பாத்தியும் ஒன் பை ஒன்னாக லேயர் லேயராக இதே மாதிரி எல்லாமே பத்தும் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு செஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், இதே மாதிரி இதே இதே ப்ரொசீஜரில் நீங்கள் எல்லாமே நீங்கள் வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து எல்லாமே செஞ்சு வச்சுக்கோங்க. பாருங்கள், இப்போ நான் பத்தும் செஞ்சுட்டேன். இப்போ இதுக்கு மேலே மறுபடியும் ட்ரை ஃப்ளவர் டஸ்ட் பண்ணிவிட்டு இது வந்து நல்லா சே தேய்ச்சிக்கோங்க. நல்லா மெலிசாக தேய்க்கணும், பெருசாகவும் தேய்க்கணும். நீங்கள் உங்கள் தவா சைஸ் எவ்வளோ இருக்கோ அந்த அளவு நீங்கள் வந்து இது தேய்ச்சிக்கோங்க. நீங்கள் பாருங்கள், இது நல்லா மெலிசாக வரணும், அந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டு இப்போ பத்தும் தேய்ச்சாச்சு. இப்போ வந்து இப்போ வந்து ஒரு தவா சூடு பண்ணி வச்சுக்கலாம். தவா சூடானதும் இது வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போ இது வந்து பத்து சப்பாத்தியும் தேய்ச்சது அப்படியே இதில் தவாவில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அளவு இது வந்து ஒரு புறம் வந்து குக் பண்ணிக்கோங்க. இது வந்து திருப்பி போட்டுருங்க. பாருங்கள், திருப்பி போட்டதும் இது எப்படி வருது பாருங்கள். இது நல்லா மெலிசாக தேய்க்கிறதுனால பாருங்கள், இந்த மாதிரி ஒன் பை ஒன்னாக எடுத்துகிட்டே வாங்க. இவ்வளோ சிம்பிளாக வருது பாருங்கள். கொஞ்சம் சூடாக இருக்கும், பார்த்து எடுங்க. இதே மாதிரி இன்னொரு புறம் வந்து கொஞ்சமாக குக் ஆனதும் மறுபடியும் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டுட்டு அதே மாதிரி ஒன் பை ஒன்னாக ஒரு ஒவ்வொரு பக்கமும் கொஞ்சம் கொஞ்சம் நேரமாக குக் பண்ணி குக் பண்ணி நீங்கள் வந்து இதே மாதிரி ஒன் ஒன் ஒன்னாக நீங்கள் வந்து சப்பாத்தி வந்து எடுத்துகிட்டே வாங்க. இதே மாதிரி எல்லாமே பத்து பத்து சப்பாத்தியும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இதே மாதிரி எல்லாமே செஞ்சுட்டு பாருங்கள். இந்த மாதிரி எல்லாமே நான் செஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள், இவ்வளோ மெலிசாக நல்லா தேய்க்கணும். அப்போ தான் பாருங்கள், என் கை கூட தெரியுது பாருங்கள். அந்த மாதிரி மெலிசாக தேய்க்கணும். எவ்வளோ சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இப்போ வந்து நான் வந்து இந்த ஷீட்டில் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து spring roll sheet எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ வந்து நான் எடுத்திருக்கேன் பத்து பத்து எடுத்திருக்கேன். இதில் வந்து ஓரங்கள் வந்து நாம் நாலு பக்கமும் ஓரங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அன்ஈவனாக இருக்கும் இல்லையா, அதனால் இந்த நாலு பக்கமும் நாம் வந்து ஓரம் வந்து கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ணிவிட்டு பாருங்கள், இந்த மாதிரி நாம் வந்து பாக்ஸ் ஷேப்பில் வந்து நாம் செஞ்சு வச்சுக்கலாம். இப்போ வந்து இதில் நடுவில் ஃபில் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் மடிச்சிங்கன்னா இது வந்து ஸ்ப்ரிங் ரோல் வந்து ரெடி ஆகிடும். நீங்கள் என்ன ஃபில்லிங் செய்கிறீங்களோ அந்த ஃபில்லிங் வந்து செஞ்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. ஸ்ப்ரிங் ரோல் நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த ஓரெல்லாம் கட் பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் நீங்கள் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போடாதீங்க. இது வச்சும் நான் வந்து ஒரு ரெசிபி வந்து போடுவேன் இன்ஷா அல்லாஹ். இப்போ இதெல்லாமே எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து இன்னும் ஒரு பத்து எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் samosa கட் பண்ணுறது நான் காட்டுறேன். அதே மாதிரி நாலு பக்கமும் ஓரம் கட் பண்ணிவிட்டு இதில் நான் வந்து மூணு மூணு லேயராக இந்த மாதிரி கட் பண்ணுறேன். நான் நீல வாக்கில் நான் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் பெருசாக தேய்ச்சதுனால இந்த மாதிரி எனக்கு மூணு மூணு பக்கம் வந்தது, எனக்கு மூணு லேயராக வந்தது. பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, நல்லா மெலிசாகவும் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து samosa வந்து எப்படி ஃபோல்டு பண்ணுறதுன்னு சொல்லி நான் வந்து இப்போ சொல்கிறேன். இப்போ வந்து ஒரு samosa sheet இந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மடிச்சுட்டு பாருங்கள், இந்த இந்த பக்கம் ஓரத்தில் இந்த மாதிரி ஈவனாக அந்த லைனில் இருக்கிற மாதிரி நாம் வந்து இந்த மாதிரி மடிச்சுக்கலாம் இன்னொரு பக்கம். இப்போ இதில் வந்து சென்டரில் வந்து ஃபில்லிங், நீங்கள் என்ன ஃபில்லிங் செய்கிறீங்களோ அந்த ஃபில்லிங் வச்சுக்கிட்டு மறுபடியும் இது வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் நீங்கள் மடிச்சுட்டே வாங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுட்டு லாஸ்ட்டில் நீங்கள் வந்து இதில் மைதா பேஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் மடித்து வச்சுக்கோங்க. பாருங்கள், samosa வந்து ரெடி ஆகிடும். இப்போ வந்து இது வந்து ஒரு ஜிப்லாக் கவரில் வந்து நான் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன். நான் வந்து ஒரு ஜிப்லாக் கவர் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து நான் இந்த spring roll sheet வந்து இதில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். நான் நீங்கள் வந்து இது செஞ்சு வச்சிங்கன்னா நீங்கள் நீங்கள் நிறைய குவான்டிட்டியில் செய்கிறதுனாலும் செய் செய்யுங்க. செஞ்சுட்டு ஒரு மூணு மாதம் வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம் நீங்கள் ஃப்ரீசரில். இப்போ வந்து இன்னொரு ஜிப்லாக் கவர் எடுத்துக்கிட்டு நான் வந்து இதில் samosa ஷீட்லாம் நான் வச்சுக்கிறேன். இப்போ வந்து இதுவும் வச்சுட்டு நாம் வந்து இதுவும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு வந்து வாண்டன்ஸ் எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். அது வாண்டன்ஸாக உண்டன்ஸாக எனக்கு சரியாக சொல்ல தெரியல, தப்பாக சொல்லியிருந்தேன்னா சாரி. இதே மாதிரி நான் வந்து சப்பாத்தி எடுத்துகிட்டு நாலு பக்கமும் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு இப்போ இது வந்து ஃபஸ்ட்டு வந்து நடுவில் சென்டரில் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு இது இப்போ இந்த இந்த பாக்ஸ் ஷேப்லேயும் இன்னும் நாலு பாக்ஸ் ஷேப்பாக நீங்கள் வந்து கட் பண்ணிக்கோங்க நாலு புறமும். பாருங்கள், இந்த மாதிரி நாலாக நாம் வந்து இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி எல்லாமே வச்சுக்கலாம். இப்போ வந்து இது வந்து இந்த மாதிரி ஒரு ஷீட் எடுத்துகிட்டு இப்போ இதில் நடுவில் ஃபில்லிங் வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து க்ளோஸ் பண்ணிவிட்டு இப்போது இந்த மாதிரி கொஞ்சமாக அழுத்தம் கொடுத்துட்டு சென்டரில் இந்த மாதிரி மடிச்சிங்கன்னா அது வாண்டன் ஷேப்பில் வரும். இது வந்து ஃபில் ஃபில்லிங் வச்சா தான் அது வந்து கரெக்டாக வரும் அந்த ஷேப்பு. நான் வந்து இந்த ரெசிபி பண்ணும்போது நான் வந்து ஃபில்லிங் செஞ்சு ரெசிபி பண்ணும்போது நான் உங்களுக்கு இந்த வீடியோ காட்டுறேன். இப்போ வந்து சரியாக காட்ட முடியல அது. இதுவும் வந்து இப்போ வந்து நாம் இதுவும் ஜிப்லாக் கவரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது எல்லாமே வந்து நாம் செஞ்சுட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஜிப்லாக் கவரில். பாருங்கள், ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த ஓரெல்லாம் கட் பண்ணோம் இல்லையா, அதெல்லாம் இது இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணுங்கள், எல்லாமே எடுத்து கொஞ்சம் எல்லாமே எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஸ்ட்ரைப் ஸ்ட்ரைப்ஸாக நீங்கள் வந்து மெலிசாக நீங்கள் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுவும் வந்து நீங்கள் ஒரு பாக்ஸ்லேயோ இல்லைனா ஜிப்லாக் கவர்லேயோ நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். இப்போ இது வச்சு நான் வந்து இன்னொரு ரெசிபியும் போடுவேன். அந்த ரெசிபியும் எப்படி செய்யலான்னு சொல்லி நாம் வந்து பார்த்துக்கலாம் அதுக்கப்புறமா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நீங்கள் வந்து samosa sheet, spring roll sheet, wonton sheet இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. வீட்லேயே சிம்பிளாக செஞ்சு வச்சுக்கலாம். நீங்கள் என்ன உங்களுக்கு விருப்பமோ அந்த ஃபில்லிங் செஞ்சு நீங்கள் வந்து டேஸ்ட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.